சூடான சாதத்துக்கு முட்டை குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் வெந்தயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து இது பொரிஞ்சதும் இது கூட பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா நான் ரெண்டு பெரிய மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி அதையும் சேர்த்து தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட நான் ஏற்கனவே வேக வச்ச முட்டையை கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் துருவி அதை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட கொத்தமல்லியை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூடான சாதத்தில் முட்டை குழம்ப ஊற்றி அது கூடவே அப்பளமும் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.